நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருக்குதா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்பி, எனக்கு டவுட்டாகவே இருக்குது. நீ வந்து சட்டையெல்லாம் அந்த கலரில் போட்டிருக்க, ஏதோ பிஜேபின்னு அப்பப்போ பேசுகிற, நீ அநேகமாக பிஜேபி ஸ்லீப்பர் செல் போல தோணுது, நீ பிஜேபியில் சேர்ந்துட்டு நினைக்கிற அப்படின்ற உங்கள் மைண்ட் வாய்ஸ் தோணுச்சுன்னா அந்த மைண்ட் வாய்ஸ் அப்படி கொஞ்சம் டியூன் ஆஃப் பண்ணிட்டு என்ன சொல்ல வர்றா இந்த தம்பி அப்படின்றதையும் கொஞ்சம் கவனித்து கேளுங்கள். இந்த வீடியோவில் இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இணையதளங்களில் பிஜேபிக்காரங்க ஒரு சில தகவலை போட்டுட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அண்ணாமலை மாநிலத்தில் ஸ்டேட் பிரசிடென்ட் இந்த அண்ணாமலை பதவியில் இருந்தார்ல, இந்த பதவியில் இன்னொருத்தர் போட போகிறாங்க அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது எனக்கு பிஜேபி வளர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எல்லாரும் நோட்டாவுக்கு கீழே இருக்கிற கட்சி அப்படின்ட்டு தான் முதல்ல இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த கட்சிக்காரங்களுக்கு திடீர்னு கோபம் வந்துருச்சு. அதிமுக தன்னை கூட்டணியில் சேர்த்துக்கிறது இல்லை அப்படின்ற கோபம் வந்துருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்பட்ட அந்த கொரில்லா குரங்குகள் ஓட்டை போட்டு குமிச்சிருச்சு. இந்த கட்சி ஒரு கணிசமான ஓட்டை வாங்கியிருக்குது. நாம் எல்லாரும் என்ன வேணா குறை சொல்லலாம். இவிஎம் மிஷின் அவங்க கையில் வச்சிருக்கான்னு சொல்லலாம், அதிகாரத்தை அவங்க கையில் வச்சிருக்கான்னு சொல்லலாம், பணத்தை கொடுத்துட்டான்னு சொல்லலாம், மதவெறியை தூண்டிட்டாங்கன்னு சொல்லலாம், இல்லை இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சாதிய வாக்குகளெல்லாம் ஒன்றா கொண்டு வந்து போட்டாங்க, அன்புமணி ராமதாஸ் அவருடைய ஓட்டு வந்துருச்சு, சரத்குமாரோடைய ஓட்டு வந்துருச்சு, அப்படி இப்படின்னு நம்ம 1000 விஷயங்கள் சொல்லலாம். என்ன வேணா சொல்லிக்கலாம். ஆனால் end of the day result அப்படின்னு இருக்குல்ல, அந்த ரிசல்ட்டு இப்படி வந்திருக்குதுன்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதை ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் எதிரி பலம் அடைஞ்சிட்டாங்கிறத நாம் உணர்ந்து தான் ஆகணும். எதிரியோட பலம் தெரியாமல் நீங்கள் சண்டைக்கு போறீங்கன்னா முட்டி மோதி மூக்கு உடச்சிட்டு நாம தான் திருப்பி வரும். அப்போ எதிரி வளர்ந்துட்டானான்னு கேட்டிங்கன்னா, நாம பிஜேபி எதிரின்னு நினைச்சா பிஜேபி வளர்ந்துட்டான். அதே போல் காங்கிரஸ் எதிரி நினைச்சா காங்கிரஸ் ஏற்கனவே வளர்ந்து ரொம்ப வருஷமா ஆச்சு. அந்த செத்துப்போன காங்கிரஸ் சொல்லக்கூடிய கட்சி கூட பல இடங்கள்ல பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குது. சட்டமன்ற உறுப்பினர்கள் தன் கைவசம் வச்சிருக்குது. கட்டமைப்பை எப்பவும் பலப்படுத்தி வச்சிருக்குது. காங்கிரஸுக்குள்ள 1000 அடிதடிகள் உள்கட்சி பூசல் இருந்தாலும் கட்சி அழியக்கூடாது அப்படிங்கிற தொண்டன் தெளிவா இருக்கான். இப்போ இந்த பிஜேபி வளர்ந்துருக்கான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா வளர்ந்துருக்குது. இது எதிரடியிலிருந்து சொல்றதுக்கு நான் வருத்தப்படலை, உண்மையை தான் சொல்றேன். பிஜேபி வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்றது நம்ம தப்புப்பா, அது எப்படிப்பா இப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல இடங்களில் நோட்டாவுக்குள்ள வாங்கியிருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாம் அப்படி போலியா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எலெக்ஷன் ரிசல்ட் எடுத்து பாருங்க, எந்த இடத்துலையும் பிஜேபி நோட்டாவுக்குலாம் போகல, எந்த இடத்துலையும் நோட்டாக்குலாம் போகல. நோட்டாவுக்கு உங்களுக்கு தான் போட்டியே அப்படின்னு சொன்னதெல்லாம் சும்மா உள்ளலாய்க்கு தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ பிஜேபி வளர்ந்துருக்குதான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே வளர்ந்துருக்குது. அப்போ எப்படி வளர்ந்துச்சு அப்படின்றத நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ இந்த பிஜேபி வளர்ந்து ஒரு கணிசமான ஓட் பேங்க் கொடுத்ததுனால பிஜேபியில் தற்சமயம் கூட மாநில தலைவரை கொஞ்சம் ப்ரமோஷன் கொடுத்து அவரை டெவலப் பண்ண போகிறதா ஒரு ரகசிய தகவல். அப்படி அவர் ப்ரமோஷன் ஆனால் வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, பிஜேபியில் இருக்கிறவங்களை தூக்கி ஒரு எம்பி பதவி ராஜ்யசபா சீட்டில் கொடுப்பாங்க, அல்லது ஒரு இணையமைச்சரை தூக்கி போட்டு விடுவாங்க. அப்புறம் ரொம்ப பிஜேபிக்காக கடினமாக உழைச்சிருக்காங்க, ரொம்ப வருஷமாக பிஜேபியில் இருக்காங்கன்னா எங்கிட்டாவது ஒரு துணை ஆளுநரோ ஒரு ஆளுநரோ போட்டு விடுவாங்க. அந்த வரிசையில் அண்ணாமலை ஜிக்கு ஒரு எம்பி பதவி காத்திருக்குது. ராஜ்யசபா சீட்டில் நம்ம ஆள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது ஒரு துறை ரீதியாக துணை அமைச்சர் பதவியும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா இந்த பிஜேபியினுடைய மாநில தலைவர் பதவி யார் பார்த்துக்குவா? என்னப்பா அவரே இதையும் பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா, இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சியில் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த பிஜேபியில் இந்த விஷயத்தை அவங்கள்ட்ட நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு பொறுப்பில் இருக்கிறாருன்னா அவருக்கு இன்னொரு பொறுப்பு, ஒரே ஆளுக்கு 2 பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க பிஜேபியில் மட்டும். மற்ற கட்சிகள்லாம் ஒரே ஆளுக்கு 4 பொறுப்பை கொடுத்துருவாங்க. ஆனால் பிஜேபியில் மட்டும் ஒரு ஆளுக்கு ஒரு பொறுப்பு தான். அப்படின்னா இவர் வேற இடத்துக்கு போறாருன்னா அப்போ பிஜேபி கட்சியினுடைய மாநில தலைவராக யார் வருவா? உங்களுக்கு யாராவது கெஸ்ஸிங்கில் தோணுதா? கீழே கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் நினைக்கிற அந்த ஆள் இல்லை, நீங்கள் நினைக்கிற அந்த ஆள் இல்லை, யார் வருவா அப்படின்ற மாதிரி அதே பிஜேபி இருக்கக்கூடிய இணையதளத்தில் கூடிய எழுதுறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, 2 பேரும் அவங்க ஆப்ஷனாக வைக்கிறாங்க. ஒன்று, மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நல்லா பேசுவார், நல்ல இந்த பிஜேபியில் இருக்கிறதுல கொஞ்சம் அறிவாளித்தனமாக பேசக்கூடிய ஒரு ஆள் அவர் தான், அதனால அவராக இருக்கலாமோ அப்படின்ற ஒரு கேள்வி. அடுத்ததா பிஜேபிக்காக தன் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுவிட்டு வந்து அதுக்கப்புறம் தனியாக ஒரு சேனல் தொடங்கி நாடு முழுமைக்கும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு chanakya அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய மிஸ்டர் சாணக்கியன் ரங்கராஜ் பாண்டேய பிஜேபியுடைய மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கலாமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கிறதா ஒரு ரகசிய தகவல். என்னப்பா ரங்கராஜ் பாண்டே பிஜேபி தலைவர் ஆகிட்டாருன்னா அப்போ நமக்கு நல்ல வேட்டை தானே, அப்போ நல்ல நம்ம போட்டு தாளிச்சிடலாமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்கதான் ஒரு சிக்கல். ஒருவேளை ரங்கராஜ் பாண்டே பிஜேபியுடைய மாநில தலைவராக வந்தால் அந்த டேஷை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும், ஆனால் ப்ராக்டிக்கலான ஒப்பீனியன் தெரிஞ்சுக்கிடுங்க. ஒருவேளை பிஜேபியினுடைய மாநில தலைவராக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்தால் அவரை நம்ம குறை சொல்றது என்ன சொல்ல முடியும்னா, உங்களுக்கு சொந்த ஊரே இது கிடையாது, நீங்கள் இங்கிருந்து அரசியல் பண்ணுறதுக்கான லாய்க்கு கிடையாதுன்னு அடிக்கடி சொல்லாமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் குறை சொல்கிற மாதிரியான பாயிண்ட் அவர் வச்சுக்க மாட்டார். ஏன்னா ரொம்ப வருஷமாகவே இணையதளங்கள்லையும் பேசுறது சரி, மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரியும், எந்த மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரியும், இந்த மீடியாவில் வர ஆள் இப்படி கேள்வித்தான் கேட்பாருங்கிறது தெரியும், துணிஞ்சு ஒவ்வொரு கேள்விக்கும் தெளிவாக பதில் சொல்லக்கூடிய ஆள். அதனால மீடியா அவர்கிட்ட தோற்று தான் போக போகுது, அது உண்மைதான். ஆனால் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு வரும்பொழுது ரங்கராஜ் பாண்டே நானும் தமிழர் தான் அப்படின்னு சொல்ற அந்த முயற்சி தோத்து போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ரங்கராஜ் பாண்டே பிஜேபியின் மாநில தலைவராக வந்தால் தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல் இன்னொரு புத்துயிர் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இன்னொரு பரிமாணத்துல மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிஜேபியில் இருக்கிறவனுக்கு நம்ம பிஜேபிங்கிற தாண்டி ரங்கராஜ் பாண்டே நம்ம ஊருக்காரன் கிடையாது இல்லையா, பாண்டேனா வேற சாதிக்காரன் தானே, நம்ம ஊருக்காரனே கிடையாது இல்ல, அப்ப நம்ம அவனுக்கு ஓட்டு போடணும், அவன் தலைவனா இருந்துட்டு போட்டோம், ஓட்டை தமிழ் தமிழர்னு பேசணும் போடுவோமே அப்படின்ற முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுல வேடிக்கை பாருங்க, ஒருவேளை பிஜேபி ரங்கராஜ் பாண்டே மாநில தலைவராக வந்தால் திமுக அவர் இந்த ஊருக்காரர் இல்லைங்க அப்படின்ற கருத்தை பரப்பாது. ஏன்? அவங்களும் இந்த ஊருக்காரங்க கிடையாதுல்ல, அதனால இந்த கருத்தை அவங்க பரப்ப மாட்டாங்க. மாநில தலைவராக அவர் வந்தால் இந்த கருத்தை தொடர்ந்து ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய கட்சியாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதெல்லாம் நடந்தால்தான். இல்லைங்க சீட்டு குலுக்கி பாட்டு வேற ஒருத்தர் மாநில தலைவராக போடுறாங்க மேல இருந்து அப்படின்னு சொன்னா அது நமக்கு தெரியாது. இணையதளவாசிகள் இப்போ எழுதுறது 2 பேர் இவங்களை வச்சு நான் உங்களுக்கு இந்த கருத்தை சொல்லியிருக்கேன். இது நடக்காமையும் போகலாம். அண்ணாமலையே இன்னொரு 5 வருஷத்துக்கும் மாநில தலைவராக இருக்கலாம். இன்னும் 5 வருஷத்துக்கு நீங்களே இருங்க அப்படின்னு சொல்லி கூட வைக்க வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ பிஜேபி இந்த முறை கணிசமான ஓட்டை வாங்கி கட்சி வளர்ந்துருக்குது அப்படின்றத அண்ணாமலை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதுதான் யதார்த்த உண்மை. நன்றி.